Rejoice Ministries.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆபிராம் என்று சொன்ன ஆபிரகாம் ஆபிராம் என்பவருக்கு ஆஹ் ஏன் வந்துட்டு அவருடைய அவரது விசுவாசத்தின் தகப்பன் சொல்லி பெயர் வாங்கியிருந்தா கூட அவருக்கு ஒரு இடத்துல வந்து விசுவாசத்துல ஒரு குறைபாடு உண்டாகிறத நம்ம பாக்குறோம். அத பாத்தீங்கன்னா இந்த வேதாகமத்துல ஒரு மனுஷனுடைய குறைபாடுகளையும் ஆண்டவர் அதுல ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்துல அவனுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், நல்ல ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர், அதையும் வந்து ஆண்டவர் அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆக வேதாகமத்துல நம்ம குறைபாடுகள், மனுஷர்களுடைய அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்களுடைய குறைபாடுகளும் அங்க வெளிப்படையா இருக்கும். அதனாலதான் வேத புஸ்தகம் எதுவுமே மறைவு ஒளிவு இல்லாத ஒரு சத்திய புஸ்தகமாக நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எல்லாருக்கும் வந்து சில பிரச்சனைகள் இருக்கும், சில வீக்னஸ் இருக்கும், சில பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஆஹ் அதை கொண்டு இப்ப நம்ம பார்க்கும்போது ஆபிரகாம் ஆபிராமா இருக்கும் பொழுது, அதாவது இன்னும் வந்து அவர் விசுவாசத்தின் தகப்பன் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வராத போது அவருக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கும்னு சொல்லிட்டாரு ஆண்டவர். சொல்லிட்டு வானத்தின் நட்சத்திரங்களை காட்டுறாரு, எல்லாத்தையும் செய்யறாரு. ஆனா பாருங்க, கடைசியில இந்த ஏவாள் எப்படி இந்த சத்ருவாகிய பாம்பு வந்து அஹ் குழப்பி விட்டு எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டு போயிருச்சோ, அதே மாதிரி இங்க பாருங்க, இந்த சாராளு சாரால் வந்து அஹ் சாரா அஹ் சாரால் வந்து என்ன செய்யறாங்கன்னா அஹ் அவசரப்பட்டு ஆகாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அவங்க போய் நீங்க இவங்களோட இருந்து குழந்தைய பெத்துக்கோங்க, இவ்வளவு வயசான பிறகு நமக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை சொல்லி அந்த ஆபிராமுடைய விசுவாசத்தை தளர்ந்து போகும்படிக்கு இந்த மனைவியாக இவங்க செய்யறத நம்ம பாக்குறோம். அங்க வந்து ஒரு ஏவாளு ஆஹ் அந்த பழத்தை சாப்பிடுறதுக்கு தூண்டி அந்த ஆதாமையும் விழு விழுத்தாட்டினதை பாக்குறோம். இங்க பார்த்தா இந்த சாரால வந்து என்ன செய்யறாங்க, இந்த ஆஹ் சாராய் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் இந்த இல்ல குழந்தை பிறக்கிறது ஆண்டவர் சொல்லியிருக்காரு, ஆனா அவர் இவ்வளவு வயசாயிடுச்சே இனி எப்படி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எண்ணங்கள் வந்ததுனால அந்த ஆகார் என்கிற அந்த வேலைக்கார பெண்ணோட இருக்கும்படிக்கு அவங்க அவங்கதான் அவங்கதான் சேர்த்து வைக்கிறாங்க, மனைவி தான் சேர்த்து வைக்கிறாங்க. ஆபிராமா தேடி போகல. மனைவி வந்து சொல்லும் பொழுது ஆபிராமும் என்ன சொல்லியிருக்கணும், இல்ல இல்ல ஆண்டவர் வந்து நமக்கு கொடுக்குறேன்னு சொன்னதுல அவரு நிச்சயமா செய்வாரு, வேண்டாம் நான் ஆகார் கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவர் போயிட்டாரு. போய் கடைசியில வந்த நஷ்டங்கள் பாத்தீங்கன்னா கோடி கோடி நஷ்டங்கள். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த இஸ்மவேல் பிறந்த தொட்டு அந்த ஈசாக்கு வந்து ஆண்டவர் வந்து கொடுத்த அஹ் அந்த உண்மையான அந்த ஒரு ஹெரிட்டேஜ்ல வந் வரக்கூடிய ஒரு மகன் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிச்ச ஒரு பிள்ளை வந்து ஈசாக்கு தான். அதுக்குன்னு இஷ்மவேலை அவர் வந்து ஆசீர்வதிக்காம விடல, அந்த இஷ்மவேலையுமே அவர் ஆசீர்வதிக்க தான் செய்யறாரு. ஆனா பாத்தீங்கன்னா கடைசியில அந்த இஷ்மவேல் பிறந்தது நிமித்தம் அது வந்து பதினாறு பனிரெண்டுல நம்ம பாக்குறோம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனத்துல இஷ்மவேலை குறித்து எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருப்பாரு அப்படிங்கிறத தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்துல, அவன் துஷ்டனாயிருப்பான். ஆபிரகாமும் சாராலும் பெத்தெடுக்க வேண்டிய குழந்தைய விட்டுட்டு இவங்க நடுவுல ஒரு ஆகார உள்ள கொண்டாந்ததுனால பிறந்த அந்த பையனின் நிமித்தம் என்னென்ன பாடுகள் வரப்போகுது பாருங்க. அவன் துஷ்டனாய் இருப்பான், அவனுடைய கை எல்லோருக்கும் விரோதமாகவும் எல்லோருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும், தன் சகோதரர் எல்லோருக்கும் எதிராக குடிய குடியிருப்பான் என்றார். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த இஷ்மவேல் வழியாக வந்த அரப் ஜனங்க இருக்கிறாங்க, ஆஹ் ஈசாக்கு வழியா வந்த யூத ஜனங்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துலதான் குடியிருக்கிறாங்க, பக்கத்து பக்கத்து நாடுகள் தான். ஆனா விரோதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பாசமா நேசமா இல்ல. இதுக்கு காரணம் வந்து இந்த சாரால் வந்து அந்த ஆகார அவங்க குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்ததுதான் காரணம். அது வந்து வேதத்தின்படி நம்ம பார்த்தோம்னா அப்படி பார்க்கும் பொழுது பெண்களுக்கு இது ஒரு எச்சரிப்பாக ஆண்டவர் இந்த நாட்கள்ல சொல்றாரு. நம்ம என்னதான் நம்ம வந்து நம்ம குடும்பங்கள்ல நம்ம சில பிரச்சனைகளுக்கு நம்மளே காரணமா இருக்கக்கூடாது. அதை கர்த்தர் இந்த நாள்ல உணர்த்துகிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒரு காரியத்தை சொன்னோம்னா அந்த காரியம் வந்து நமக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொன்னா நிச்சயமா அது தேவனுடைய வார்த்தையா இருக்கணும். முதலாவது தேவனுடைய வார்த்தையை மீறி செய்யக்கூடிய எல்லாமே வந்து அவரை வந்து மீறுற மாதிரிதான். அது நிமித்தம் என்ன ஆகுதுன்னா டிஸ்ஓபீடியன்ஸ், அதாவது கீழ்ப்படிதல் இல்லை. கீழ்ப்படிதல் இல்லைன்னு சொல்ற இடத்துல எல்லாம் வந்து சாவுக்கு ஏதுவான வேதனை தான் வர்றதை நம்ம பாக்குறோம். ஏ ஆதாம் ஏவாள் உடைய குடும்பத்துல இந்த சத்துருவாகிய சாத்தான் நுழைஞ்சது நிமித்தம், அது ஏவாள் இடம் கொடுத்தது நிமித்தம் அவங்க வந்து அந்த அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்தே அவங்க விரட்டப்பட்டு போறதை நம்ம பாக்குறோம். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பாவத்துல மூழ்கி இருக்கிறதுக்கு காரணமான ஒரு ஒரு மகளாக அந்த ஏவாள் இருக்கிறத நம்ம பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதா இருக்கு, ஒரு ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு சாபக்கேடு இந்த மனு உலகத்துக்கே வந்துருச்சு அப்படிங்கும் போது நம்ம கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவா கீழ்ப்படியணும். அவர் சொன்னா சொன்னதுதான், அவர் சொன்ன வார்த்தை தான் நிக்கும், அது நிலைவரமா இருக்கும். அவர் சொல்லிட்டாருன்னா நிச்சயமா செய்வாரு, அது எவ்வளவு காலமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த இந்த ஆபிரகாம் காத்திருக்கலாம், காத்திருந்திருக்கலாம்.
இல்ல நீ சொல்ற மாதிரி ஆகாரோட நான் வந்து எந்த உறவும் வச்சுக்க மாட்டேன், எனக்கு வந்து இந்த ஆண்டவர் சொன்னதுதான் முக்கியம் என்று சொல்லி செய்திருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க அப்படி செய்யல. ஆபிரகாமு ஆகாரோட இருந்தது நிமித்தம் என்ன ஆச்சுன்னா, கடைசியில இஸ்மவேல் பிறந்தது நிமித்தம் உலகத்துக்கே பாடு வந்துருச்சு. உலகத்துக்கே உள்ள பாடு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு போர் நடந்துகிட்டு இருக்கதே அதனாலதான். இஸ்மவேல் பிறந்து வந்ததுனாலதான் இன்னைக்கு கடும் போர் நடக்குது. ஒரு மூன்றாவது உலக போர் வர்றதுக்கு உள்ள ஒரு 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 ஓரத்துக்கு வந்து நிக்கிறோம், ஒரு எட்ஜுக்கு வந்திருக்கோம். எந்த டைம்ல உலக போர் மூன்றாவது உலக போர் ஆரம்பிக்குமோ தெரியாது. அப்ப இந்த இஸ்ரவேல் நாட்டு ஜனங்களுக்கும் இன்னும் இந்த அரபு நாட்டு ஜனங்களுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கக்கூடிய இந்த இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு மகனை பெற்றுக்கோன்னு சொல்லிட்டு ஈசாக்க கொடுக்குறாரு. ஈசாக்க பெற்றுக்கொள்றதுக்கு முன்பாகவே இவங்க இந்த பிரச்சனையில விழுந்துட்டாங்க. அதே மாதிரி ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாள அந்த அந்த தோட்டத்துல வச்சு அலங்காரம் பண்ணி அவ்வளோ மேன்மையாக வச்சிருந்தாரு. ஆனா ஒரு நொடியில சத்ருவாகிய சாத்தான் வந்து எல்லாத்தையும் கவிழ்த்து போட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உலகம் ஃபுல்லா பாவத்துக்குள்ள போகும்படிக்கும் சத்துருக்கு முதலா அந்த இடத்த கொடுத்துட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே நம்ம நம்மளுடைய நிலைமையை நோக்கி பார்க்கலாம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கீழ்ப்படியும் பொழுது நமக்கு நிச்சயமான ஆசீர்வாதம் இருக்கு. ஆனா கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடிக்கு நம்ம இருக்கும் பொழுது நிச்சயமான சாபங்களும் வருத்தமும் வேதனையும் நிச்சயமாக வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில ஒரு பாடமாக கற்பித்து கொடுக்கிறார். ஆவியானவர் நம் மத்தியில இருந்து கற்பித்து கொடுக்கிறார். நம்ம இடத்துல சொல்கிறார், மகளே இதை விட்டுரு, இது வேண்டாம், இது உனக்கு சரி வராதுன்னு சொன்னா அதை விட்டுறணும். ஆஹ் மகனே இதை நீ வந்து தொடாதே, இதை வந்து நீ சாப்பிடாத, இதை குடிக்காத, இது உன் உடலை உயிரையே உன் பிடுங்கிரும் அப்படின்னு சொன்னா அதை குடிக்க கூடாது, அந்த உறவு வேணாம், அப்படி உள்ள காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா நம்ம விட்டுறணும். ஆவியானவர் உள்ள இருந்து பேசிட்டே தான் இருப்பாரு. ஆனா அதுக்கு கீழ்ப்படிந்து வர்றவங்களுக்கு நிச்சயமான ஆசீர்வாதங்கள் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் மாறாத தெய்வம். இந்த நாளிலே அவரை நாம் புகழ்ந்து அவரை நாம் பா பாடுவோம், அவரை நம்ம ஆராதிப்போம், அவருக்கு மகிமை செலுத்துவோம். ஏன்னு சொன்னா அவரு தான் நம்மளை சரியாக வழி நடத்தக்கூடிய ஒரு தெய்வமா இருக்கிறாரு. நம்ம எந்த பிரச்சனைனாலும் அவருடைய சமூகத்துல போய் போகும் பொழுது நிச்சயமான முடிவு உண்டு. நம்ம கண்ணீரை தொடைப்பாரு, அவர் நம்மளை கரம் பிடித்து வழி நடத்துவார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற கர்த்தர் அவர் மாத்திரம்தான். இன்னைக்கு கணவன் கைவிட்டுட்டு போயிடலாம், கணவன் மறந்து கூட போயிடலாம், ஊரை விட்டே ஓடி போயிடலாம். ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் அப்படி செய்யவே மாட்டாரு. இன்னைக்கு திக்கற்றவங்க, விதவைங்க, பரதேசிங்க, இன்னும் ஆஹ் கணவனால் அடிபட்டு நொறுக்கப்பட்டவங்க, இன்னும் இன்னும் ஜெயில்ல இருக்கிறவங்க, ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்க, ரோட்ல இருக்கிறவங்க, பிச்சைக்காரங்க, அனாதைங்க, அவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் வந்து இந்த நாள்ல என்ன சொல்றாருன்னா, என்னை நோக்கி பாரு, என் என்கிட்ட வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாரு. அவர் சொல்ற அந்த உண்மையான சத்தியமான வார்த்தையை நம்ம புடிச்சுக்குவோம். எப்படிப்பட்ட வருத்தமான இருக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் இயேசு கிட்டதான் பதில் இருக்கு, வேதத்துலதான் அந்த வார்த்தையில தான் பதில் இருக்கு. அதை உணர்ந்தவர்களா நம்ம ஜெபிச்சோன்னா, நம்ம வேதத்தை அறிந்தவர்களாய் அவர் இடத்துல நம்ம வந்தோம்னா நிச்சயமான ஒரு முடிவு உண்டு. நிச்சயமா கர்த்தர் நம்மளை எல்லா பயங்கரத்துக்கும், எல்லா வினைகளுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் விலக்கி நம்மளை பாதுகாக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நிலைத்திருக்கும். கர்த்தருடைய வார்த்தையே மகா உண்மையான சத்தியமான வார்த்தை. இந்த வார்த்தை படி கீழ்ப்படிந்து வருகிற ஒவ்வொரு ஜனத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாள்ல கூட எத்தனையோ பேர் இந்த வசனங்களை கேட்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கன்னா, ஐயோ அவன் சொல்லி நான் வந்து கெட்டு போனேன், இவன் சொன்னான்னு நான் கேட்டு இன்னைக்கு ஒண்ணும் ஒண்ணும் செய்ய முடியாதபடிக்கு இருக்கேன், அவன் காசெல்லாம் கொண்டு வந்து இந்த பிசினஸ்ல போடுன்னு சொன்னான், அவன் சொன்ன பேச்சை நான் கேட்டு போட்டேன், ஆஹ் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம நான் தெருவுல நிக்கிறேன், இப்படி சொல்லுகிறவங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு வேதனை தரக்கூடியதா இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அவங்க கடவுளுக்கு கீழ்ப்படியில, மனுஷன் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி நம்பி போய் தான் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துருக்காங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி வருகிறோம் ராஜா. நாங்கள் செய்த பாவங்களை எங்களுக்கு மன்னியும் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தெல்லாம் கழுவுங்க, உங்க ரத்தத்தினால கழுவி எங்களை சுத்திகரிங்க. மறுபடியும் ஒரு விஷயம் எங்களுக்கு சான்ஸ் கொடுங்கப்பா. நாங்க உங்க பிள்ளைங்க, ஒரு நாளும் நாங்க வெட்கப்பட்டு போக கூடாது. மனுஷர்களுக்கு முன்பாக நாங்க தலை குனிந்து நிக்காத படிக்க கர்த்தர் தாமே இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க ராஜா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். எங்களோடு பேசுங்கப்பா. வேதத்தை நாங்கள் வாசிக்கும் போது எங்களோடு இடைப்படுங்க, பேசுங்க, கற்றுக் கொடுங்க. நாங்க கீழ்ப்படிந்து உம்முடைய சமூகத்துல வந்து நிக்கிறோம் ராஜா. எங்களை ஆசீர்வதிங்க என்று சொல்லி வருகிறவர்கள் ஒவ்வொருவரையும் தேவர் இருந்த வேளையிலே தானே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நாங்கள் கேட்கிறோம். தொடர்ந்து எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Doctor Daphne Joseph, cell nine one seven one one zero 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 one one. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.